அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முருகன் என் கனவுல வந்து, சண்முகர் என் கனவுல வந்து கடலுக்குள்ளதான் இருந்தேன்னு சொன்னார், காட்டி கொடுத்தார் அப்படின்னு சொன்னோடனே உங்க வீட்டுக்காரம்மாவுடைய முக பாவனை எப்படி இருக்கும்? அந்த அம்மா உங்களை அப்படி மேலேயும் கீழேயும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு சொல்லுவாங்க, நினச்சிக்கிருவாங்க, சொல்லக்கூட மாட்டாங்க. இந்த மனுஷனை நான் என்னதான் செய்யன்னு தெரியல, இதை போய் வெளியே சொன்னா பைத்தியம்னு நினைக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லுவோம். என்கிட்ட சொன்னீங்க ரொம்ப சரி, அதை உங்க மனசோட வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் முருகன் பார்த்துக்கிறார் அப்படித்தான் சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் அப்படித்தான் சொல்லுவார்கள். ஆனால் அந்த வடமலையப்ப பிள்ளை பெரிய நிர்வாகி, சிறந்த வீரர், பெரிய படைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தையே தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கின்றார். அவர் மனைவிக்கெல்லாம் பயப்பட மாட்டாரு. ஆனால் மக்களுக்கு அவர் சொல்லும் பொழுது அவர் மனசுல ஒரு சந்தேகம், நெருடல் ஏற்பட்டது என்றால் அதை சொல்ல முடியுமா? ஆனால் அந்த சந்தேகமும் நெருடலும் ஏற்பட